வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்ஏ ஜோதிடப்படி நம்ம பாரம்பரியத்தில் நிறையா விதி படிக்கிறோம். டிஎன்ஏ ஜோதிடப்படி நம்ம டிஎன்ஏ ஜோதிட பாடம் எடுக்க போகிறதால டிஎன்ஏ ஜோதிடத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து நம்ம சொல்லலாம் அப்படின்றத எடுக்கிறோம். அப்போ இதில் வந்து திருமண தாமதம், திருமணம் யாருக்கெல்லாம் தாமதமாக ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருமணம் தாமதம் ஆகிறதுக்கான ரூல், அதாவது இந்த ஜா இந்த ரூலை நம்ம நம்ம எப்பயும் சொல்கிறது தான். இந்த ரூலை எப்படி எடுத்து நீங்கள் பொருத்தலாம் அப்படின்னா, யாருடைய யாருக்கெல்லாம் திருமணம் தாமதம் ஆயிருக்கோ அவங்க ஜாதகத்தில் எடுத்து இதை பார்த்தீங்க அப்படின்னா அது சரியாக இருக்கும். அப்போ இந்த ரூல் இருக்கிற ஜாதகம் எல்லாம் திருமண தாக தாமதம் ஆகுமானா அது கிடையாதுங்க. ஓகேங்களா? திருமணம் தாமதம் ஆன ஜாதகத்தில் ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசில் திருமணம் ஆனவங்க, பெண்களாக இருந்தால் இருபத்தாறு இருபத்தேழு வயசில் இருபத்தேழு வயசுக்கு மேலே திருமணம் ஆனவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற இந்த ரூல் மேட்ச் ஆகும். அந்த திருமண தாமதத்தை கொடுக்கறது டிஎன்ஏ ஜோதிடத்தில் செவ்வாய் கர்மாங்க. செவ்வாய் கர்மாவை வெளிப்படுத்துகிற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி. கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த நட்சத்திரங்கள் அவருங்க லக்ன புள்ளியாவோ ராசியாவோ இல்லை லக்னாதிபதி நின்ற நட்சத்திரமாவோ இல்லை ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திரமாவோ இருக்கும். ஓகேங்களா? கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த நட்சத்திரங்கள் வந்து செவ்வாயோட கர்மாவை வெளிப்படுத்தும். இது அவங்களுக்கு லக்கண புள்ளியாவோ லக்னாதிபதியாவோ ராசி நின்ற நட்சத்திரமாவோ இல்லை ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திரமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு திருமண தாமதமாகறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுபோல் செவ்வாய் கர்மாவை வெளிப்படுத்துகிற ராசின்னு பார்த்தீங்கன்னா பதினோராம் பாவம். ராசின்னு பார்த்தீங்கன்னா கும்பம். கும்பம் அப்படின்றது கும்பம் அப்படின்றதுல இவங்களுடைய லக்னாதிபதியோ ஏழாம் அதிபதியோ இருந்தாலும் அவங்களுக்கு திருமண தாமதம் ஆகிறதுக்கு அதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதே போல் செவ்வாய் கர்மாவை வெளிப்படுத்துகிற பாவம் பார்த்தீங்கன்னா பதினோராம் பாவம். அந்த பதினோராம் பாவத்தில் உங்கள் லக்கணத்திலிருந்து பதினோராம் பாவத்தில் லக்னாதிபதியோ அப்படி இல்லைன்னா ஏழாம் அதிபதியோ இருந்தாலும் அவங்களுக்கும் திருமண தாமதம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது செவ்வாய் கர்மாவை வெளிப்படுத்துகிற கிரகம்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அப்போ சனி பகவான் லக்கணத்தோட இல்லை ஏழாம் அதிபதியோட இருந்தது அப்படின்னாலும் அவங்களுக்கும் அந்த லக்னம் லக்னாதிபதியோட சனி பகவான் தொடர்பில் இருக்கிற இருக்கிறாரு, இல்லை லக்னத்திலே இருக்கிறாரு, இல்லை லக்னாதிபதி கூட சேர்ந்து இருக்கிறாரு, இல்லை ஏழாம் அதிபதி கூட சேர்ந்து இருக்கிறாருன்னா அவங்களுக்கும் திருமண தாமதம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த சனி பகவான் வந்து செவ்வாயோட கர்மாவை வெளிப்படுத்துவார். அதனால் இந்த செவ்வாய் கர்மா தான் திருமண தாமதத்தை சொல்லுது. அந்த வகையில் இந்த செவ்வாய் கர்மாவை வெளிப்படுத்துகிற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி.
செவ்வாய் கர்மாவை வெளிப்படுத்துகிற கிரகம் பார்த்தீங்கன்னா சனி பகவான். செவ்வாய் கர்மாவை வெளிப்படுத்துகிற ராசின்னு பார்த்தீங்கன்னா கும்பம். செவ்வாய் கர்மாவை வெளிப்படுத்துகிற பாவம்னு பார்த்தீங்கன்னா பதினோராம் பாவம். அப்போ இந்த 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 அமைப்புகள் எல்லாம் லக்னாதிபதி கூட ஏழாம் அதிபதி கூட தொடர்பாகும்போது அந்த ஜாதகருக்கு திருமணம் தாமதம் ஆகுது, நிறைய வாய்ப்பு தவற விடுறாங்க அவங்க. அப்போ இந்த போல் ஜாதகர்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, எனக்கு இப்படிப்பட்ட வரன் தான் வேணும் அப்படின்னு அவங்க வந்து ரொம்ப கண்டிஷனோடு இருக்கக்கூடாது. அது சார்ந்த எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டு அவங்க அமைச்சிக்கிட்டாங்கன்னா சீக்கிரம் திருமணம் ஆகும். ஏன்னா அவங்க ஜீன்லேருந்தே அந்த கர்மா இருக்குது. இந்த இந்த நட்சத்திரங்கள், இந்த அமைப்பு, நம்ம சொன்ன இந்த அமைப்புலாம் வந்து ஒரு ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா அவங்க பரம்பரை, அவங்களுடைய ஜீன், இந்த ஜாதகரோட அம்மா அம்மா கூட பிறந்த உறவுகள் தாத்தா பாட்டி, இந்த பக்கம் அப்பா அப்பா கூட பிறந்த உறவுகள் தாத்தா பாட்டி, அவங்களுக்கே வந்து அந்த திருமண தாமதம், அதாவது திருமண தாமதம் ஆகிறது, அவங்க அந்த குடும்பத்திலே திருமணம் தாமதம் ஆகிறது, திருமணம் ஆகாமல் இருக்கிறது, திருமணமாகி பிரிஞ்சது, சின்ன வயசுலேயே வாழாமல் இருக்கிறது, இதெல்லாம் அந்த திருமண வாழ்க்கையை சார்ந்த பிரச்சனை நாம் சொன்ன இந்த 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 நட்சத்திரங்கள், இந்த ராசி அமைப்பு உள்ள குடும்பத்திலே இருக்கும். நீங்கள் வந்து கேட்டு பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஜாதகம் இருந்தாலும் அதில் அப்ளை பண்ணி பாருங்க, இது சரியாக இருக்கும், நூறு பர்சன்ட் சரியாக இருக்கும். இந்த நாம் இப்போ நாம் சொல்கிற இந்த டிஎன்ஏவில் சொல்கிற எல்லா விஷயமும் நம்ம விஷால் சார்ட்டேருந்து படித்தது தான். அதை நம்ம அப்ளை பண்ணி பார்த்து அது நிறைய ஜாதகத்தில் ஒத்து வர்றது. அதனால் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த நாமளும் கிளாஸ் எடுக்கலாம் அப்படின்னு தான் நாமளும் வந்து இதுக்கு முன்னாடி அந்த டிஎன்ஏ வகுப்பு டெலகிராமில் எடுத்தோம். இப்போ நேரடியாக வந்து ஜூம் மீட்டிங்கில் எடுத்துட்டு எடுக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி தசாபத்தி வகுப்புன்னு எடுத்தோம், சந்திரநாடி வகுப்புன்னு எடுத்தோம். நண்பர்கள் நல்லா ஆதரவு கொடுத்தாங்க, ரொம்ப நன்றி. இந்த வகுப்பும் அதுபோல் வந்து எளிமையாக இருக்கும். அதாவது பலன் சொல்கிறதுக்கு ரொம்ப நம்ம போட்டு மண்டையை குழப்பிக்க இல்லைங்க. இந்த நட்சத்திரங்கள் இருந்தாலே இப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்து சொல்கிறதுக்கு இந்த டிஎன்ஏ ஜோதிடம் ரொம்பவே பயன்படும். அப்போ நம்ம இப்போ ஒரு ஜாதகம் வருது, அவங்ககிட்ட இது போல் இந்த நட்சத்திரங்கள் இருக்குன்னு வச்சுங்க, உங்கள் ஜீன்லேயே இது போல் திருமண வாழ்க்கையோட கொடுப்பனை இப்படி இருக்குது, நீங்கள் திருமண வாழ்க்கையை சார்ந்த எதிர்பார்ப்போடு இருக்காதீங்க. அதனால் திருமண வாழ்க்கையை சார்ந்த எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டு நம்மளுக்குன்னு ஒரு மனைவி இருக்காங்க, நம்மளுக்குன்னு ஒரு கணவன் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி வாங்க. எதிர்பார்ப்பு பெருசாக வச்சுக்கிட்டிங்கன்னா அது வந்து பாதிப்பை உண்டு பண்ணும். ஏன்னா அந்த கர்மா உங்கள் உங்கள் ஜீனில் இந்த செவ்வாயோட கர்மா அப்படின்னு இருக்குது. எதிர்பார்ப்பை குறைச்சிட்டு வாழ்ந்தால் செவ்வாய் கர்மாவால் பாதிப்பு இல்லை. ஓகேங்களா? அப்படி சொல்கிறதுக்கு, அவங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு, அவங்களுடைய கொடுப்பனை என்னன்னு சொல்கிறதுக்கு இந்த டிஎன்ஏ ஜோதிடம் சிறப்பாக பயன்படும். நிறைய நம்ம விதிகளில் பாரம்பரியத்தில் வந்து ஆப்ஷன் இருக்குது, இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலான்னு. ஆனால் இந்த டிஎன்ஏ ஜோதிடத்தில் விஷால் சார் சொல்லுவாங்க, இந்த இந்த காம்பினேஷன் இருந்ததுன்னா இது இப்படி தான் இருக்கும் அப்படின்வாங்க. இந்த காம்பினேஷன் இருந்ததுன்னா இது இப்படி தான் இருக்கும். அதை வந்து நம்ம நடந்த நிகழ்வு நடந்த ஜாதகத்தில் தான் பார்க்க முடியும். நடக்க போகிற ஜாதகத்துக்கு இந்த காம்பினேஷன் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ எனக்கு ஏழு பதினொன்று தொடர்பு இருக்குங்க, ஏழாம் அதிபதி பதினோராம் அதிபதி தொடர்பு இருக்குது. ஆனால் எனக்கு இருபத்தி ரெண்டு வயசில் திருமணம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அப்போ நம்ம இந்த ஜா தாமதமான தாமதமாகிற இந்த ஜாதகத்தில் தாமதமாகிற நம்ம நண்பர்களுக்கு, ஜோதிடர்களுக்கு, தாமதமாகிற நம்ம நண்பர்களுக்கு இந்த ரூல் வந்து அதில் பொருந்துதான்னு பார்த்துக்கும். பொருந்தும் கண்டிப்பாக நூறு பர்சன்ட் சரியாக இருக்கும். எவ்வளோ ஜாதகம் பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்லே Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனல்லே திருமண தாமதம்னு நிறைய உதாரண ஜாதகங்கள் சார்ட்டு போட்டு அந்த சார்ட்டில் எப்படி இந்த விதிகளை சொல்லி அதுக்கான விளக்கங்களோட கொடுத்துருக்குறேன் நான். திருமண தாமதம் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லி இந்த விதிகளை சொல்லிவிட்டு அதுக்கு ஒரு உதாரண ஜாதகம் போட்டு இந்த விதியை வந்து எப்படி அந்த ஜாதகத்தில் வேலை செஞ்சுன்னு ஒரு நாலஞ்சு வீடியோ போட்டிருக்கேன் திருமண தாமதத்துக்கு. அதை போய் பாருங்கள். யூடியூப்பில் நிறையா வந்து அந்த ஆரம்ப நிலையில் ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கு பலன் சொல்கிற போல் எளிமையான வீடியோ, எளிமையான விதிகளோடு இருக்குது. நம்ம வகுப்பு எல்லாமே நிறையா விதிகள்லாம் கிடையாதுங்க. எளிமையான விதிகளோட பார்த்தா பலன் சொல்கிற அளவுக்கு ஒரு அப்படின்னு கரெக்டாக இருக்கும். மற்றபடி நம்ம தெரிஞ்சுக்கிறது எல்லாமே நம்மளுடைய நாலேஜ் தான். ஜோதிடத்தில் எல்லாத்தையும் வச்சு பலன் சொல்லணுன்னா ஒரு நாள் பத்தாதுங்க. அதனால் நம்மளுக்கு தெரிஞ்ச எளிமையான விஷயங்களை வச்சு சந்திரநாடியை வச்சு கேள்வியை சொன்னோம், இந்த டிஎன்ஏ ஜோதிடத்தை வச்சு கொடுப்பனையை சொல்கிறோம், தசாபத்தியை வச்சு அவங்களுக்கு நிகழ்வு எப்போ எப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு வழிகாட்டுறோம். இப்படி நம்ம பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் ராகு கேது வச்சு என்ன சொல்லலாம் அப்படின்னு அந்த சின்ன சின்ன விஷயங்களை வச்சு அதுவும் கோச்சாரத்தை வச்சு என்ன சொல்லலாம் அப்படி சின்ன சின்னதாக தெரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. ரொம்ப எல்லாத்தையும் திதி, யோகம், கரணம், அடுத்தது இந்த முடக்கு, காலப்பகை, இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா எதுவுமே ஒரு முடிவுக்கு வர முடியாது. அதனால் ஓரளவு பார்த்துங்க. அதெல்லாம் நம்ம நாலேஜில் உங்கள் மனசுக்குள்ளே இருந்து ஓ இது இந்த நேரம் இது வந்து தசாபுத்தி நடக்குது, இது வந்து நம்மளுக்கு காலப்பகையாகவும் இருக்குது அப்படின்னு நீங்கள் மனசில் வச்சுக்கலாம். இது போலலாம் அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம், எக்ஸ்ட்ரா அப்படின்றது எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு பேஸ் அப்படின்றது தசாபுத்தி, கோச்சாரம், ராகுகேதை வச்சு எடுக்கிறது, இந்த டிஎன்ஏ ஜோதிடம் அப்படின்றது அவங்களுடைய கொடுப்பனை. ஃபஸ்ட்டு கொடுப்பனை, கொடுப்பனைக்கு அவங்க ஜாதகம் என்ன சொல்லுது, அதில் தசாபுத்தி நிகழ்வு என்ன சொல்லுது, அந்த நிகழ்வை நம்ம அவங்க எப்படி அனுபவிக்க போகிறாங்க அப்படின்னு நம்ம பொதுவான விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டால் போதும். நிறையா விஷயங்கள் நம்ம கற்றுக்கிறது இன்னும் நம்ம ஜோதிடத்தில் அடுத்தடுத்த நிலைக்கு போகலாம். ஆனால் எல்லாம் தெரிஞ்சு வைக்கலாம். எல்லாத்தையும் அப்ளை பண்ணி அந்த நேரத்தில் பலன் சொன்னீங்கன்னா ஒன்று ப்ளஸ்ஸாக இருக்கும், ஒன்று மைனஸாக இருக்கும், எது சொல்கிறது அப்படின்னு குழப்பமாயிடும். ஓகேங்களா? அதனால் இந்த டிஎன்ஏ ஜோதிடம் உங்களுக்கு பலன் சொல்கிறதுக்கு இவ்வளோ இது வரைக்கும் நீங்கள் சாதாரணமாக சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இந்த நட்சத்திரங்களை கர்ம பதிவை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்த கிளாஸில் வந்து நட்சத்திரங்களோட இருபத்தேழு நட்சத்திரங்களோட கர்ம பதிவை சொல்கிறோம், ராசிகளோட கர்ம பதிவு சொல்கிறோம், கிரகங்களோட கர்ம பதிவு சொல்கிறோம், பாவங்களோட கர்ம பதிவு சொல்கிறோம். இது எப்படிலாம் ஜாதகத்தில் வேலை செய்யுது அப்படின்றத உங்களுக்கு எடுத்துக்காட்டோட சொல்லுவோம். அந் அப்படி தான் இந்த வகுப்பு நடக்கும் போது இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பலன் சொல்ல இன்னும் ஒரு ஒரு வந்த உடனே ஒரு நோட்டை பிரித்த உடனே அந்த லக்னம் லக்னத்தில் ஒரு அவங்க நட்சத்திரம் இது இருக்கா, அப்போ உங்கள் குடும்பத்தில் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ லக்னாதிபதி போய் ஒரு இடத்துல இருக்கிறாரா, அதை வச்சு ஒரு பலன் சொல்லலாம். சொல்லும்போது சரியாகவே இருக்கும், அது நூறு பர்சன்ட் சரியாகவே இருக்கும். நம்ம பாரம்பரிய ஜோதிடத்தில் சொல்கிறோம் நிறையா, தவறு இல்லை. ஆனாலும் இது சொல்லும்போது இது நம்மளுக்கு நூறு பர்சன்ட் சரியாக இருக்கும். ஏன்னா அந்த சரியாக இருக்கிற விஷயத்தை மட்டும்தான் விஷால் சார் வந்து சொல்லுவாங்க, விதி இல்லை விதிகளில். ஓகேங்களா? அதை நம்ம அப்ளை பண்ணி பார்க்கும்போது ஒரு நம்பிக்கை ஒரு நாமளும் அவர் சொன்ன விஷயத்தை அப்படியே சொல்கிறோம்னா நாமளும் ஒரு நூற்றுக்கணக்கான ஜாதகத்தில் நம்ம அப்ளை பண்ணி பார்த்து அதை நம்ம நிறையா பேருக்கு சொல்லி அந்த விஷயத்தை தான் நம்ம கிளாஸாக எடுத்தோம். ரோசலின் அம்மாவும் அதுபோல் அந்த நிறைய விஷயங்கள் இந்த கர்மா ஜோதிடத்தை சொல்லி கொடுத்தாங்க. இது வந்து ரொம்ப உங்களுக்கு பலன் சொல்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். வகுப்பில் கலந்துங்க, உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். நம்மக்கிட்ட முன்ன இதுக்கு முன்னாடி இந்த டிஎன்ஏ ஜோதிடம் படித்த நண்பர்களும் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு இந்த வகுப்பை பற்றி ஷேர் பண்ணி விடுங்க. இது வீடியோ வகுப்பாக எடுக்கிறோம். முதன் முதல்ல ஜூமில் எடுக்கிறோம். இதுக்கு வந்து வீடியோ ரெக்கார்டிங் கொடுத்துருவோம். அதனால் இந்த வகுப்பில் நண்பர்கள் கலந்துங்க, உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களும் சொல்லுங்கள். உங்களுக்கு யாருக்கா ஜாதகம் பார்க்கணுன்னாலும் நம்மளுடைய நம்பர் வந்து nine eight six five double five zero two one zero இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மளோட சேனலையும் பாருங்கள், Astro Vadalur Durai அப்படின்ற சேனலை பாருங்கள். பயனுள்ள வீடியோக்கள் நிறையா இருக்குது. அதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் என்னை கூப்பிடலாம். ஓகேங்களா? நன்றி நண்பர்களே. மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திக்கிறோம்.